ஜெபிச்சிட்டாங்கண்ணா, ஜெபிச்சிட்டாங்க, ஜெபிச்சிட்டாங்க.
10 ரூபா
தரேன் போ, பஸ்ஸுக்கு போட்டீங்கன்னா
பஸ்ஸுக்கு நான் போகிறேன்.
இன்னும் என்கிட்ட காசு இல்லை, அதனால தான் கம்மியாக எடுத்துருவாங்க.
100 ரூபா ரெடி பண்ணி போகலாம்.
10 ரூபா சில்லறை இல்லை, 50 ரூபா இருக்கு. எனக்கு ஒன்றும் இல்லைப்பா,
அதோட போயிட்டான்.
கூலி போடலாமா? 10,000 செலவு. ஏய் வாடா, போயிட்டு
இப்படி வேணாம், நம்ப முடியாது. காலையிலே கால்லாம் ஜில்லுன்னு.
போயிட்டு வாங்க. போனாலே பாதாம் பால்.
ஆமா, நான் குமார்னா பாதாம் பால்லாம் வேணாம்.
ஆ ரெடி பண்ண, நானே ரெடி பண்ணுறேன், நீ ரெடி பண்ண. 40 ரூபா சரியா போச்சு அதுலயே. ஆ புரியல புரியல.
சவுண்டு கேக்குதா?
இல்லை
நீங்க பேசுனது.
அது கேட்குமா அப்படியே?
முதல் மைதானத்திற்கு விரைந்து வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அழைக்கும் அணியினர் மாஸ்டர் அகாடமி பொத்தனூர்.
களம் எண் ஒன்றுக்கு விரைந்து களம் காண வேண்டிய குழுக்கள் விவேகானந்தா நாமக்கல் அணியினர், அவர்கள் எதிர்த்து விளையாடக்கூடிய மாஸ்டர் அகாடமி பொத்தனூர் அணியினர் களமிறங்கி விட்டார்கள். விவேகானந்தா நாமக்கல் அணியினர் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாஸ்டர் பொத்தனூர் வந்தபடியால் விவேகானந்தா நாமக்கல் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இனி பல்வேறு போட்டிகள் நடத்த இருப்பதால் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தடுத்த சுற்று போட்டிகள் நடைபெற இருப்பதால் விரைந்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் ஒரு டீம் முன்னாடியே சொல்லிடுறோம். Vivekananda Namakkal, master Pothanur. JPR 25, Surya 3. கடைசி 5 நிமிடம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு. 4 வெற்றி புள்ளிகள். JPR 29, Surya 3. இதனையடுத்து இரண்டாவது மைதானத்துக்கு ஆட வேண்டிய அணிகள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். விவேகானந்தா நாமக்கல் அணி மேலாளர் மற்றும் பயிற்சியாளர் தங்கள் அணியை அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி 4 நிமிடம். Two captains get ready. அருமையான பிடி. JPR மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Technical point Karur. JPR 31, Surya Karur 5.
தல அந்த செகண்ட் ரிங் இருக்குதுல்ல, அது மேல, அது பக்கத்துல
எதுனா இந்தியா இதா
இங்க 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 ரிங்கு ரிங்கு மாதிரி இருக்குல்ல சென்ட்ரா, அது கொஞ்சம் கம்பெனிங்க.
இதா போதுமாண்ணா? ஆ
அருமையான பிடி சூர்யா. ஒரு ஊக்கப்புள்ளி 1 JPR, ஒரு வெற்றி புள்ளி 1 சூர்யா. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சூர்யா. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி JPR. அணி எண்ணிக்கை 33, சூர்யா 7.
போதுமாண்ணா?
கடைசி நிமிடம் இரு அணி தலைவர் கவனத்திற்கு. இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் இரண்டாவது மைதானத்திற்கு வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சிறப்பான முறையில் ஆடிய கரூர் அணிக்கு வாழ்த்துக்கள், JPRக்கும் வாழ்த்துக்கள்.
களம் எண் 2க்கு விரைந்து களமிற வேண்டிய குழுக்கள் பாரதி திருநெல்வேலி அவர்களிருந்து சக்தி.